Hi everyone, welcome to my YouTube channel. நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் ஆதார் உங்கள் ஆதார் வச்சு எத்தனை சிம் கார்டு வாங்கியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போது website டுக்குள்ளே போகும்போது இப்போ website டுக்குள்ளே போகலாம் வாங்க. உங்கள் மொபைலில் இருக்கிற ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்கள். ப்ரௌசரில் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற website டை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண ஃபஸ்ட் link ஓப்பன் ஆகும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்களா உங்கள் டென் டிஜிட் மொபைல் நம்பர் கேட்கும். உங்கள் டென் டிஜிட் மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணி என்டர் பண்ணிவிட்டு என்டர் பண்ணிங்களா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபியை என்டர் பண்ணுங்கள். அடுத்து கேப்ஸா இருக்கும். அந்த கேப்ஸாவை சால்வ் பண்ணுங்கள். கேப்ஸாவை சால்வ் பண்ணிவிட்டு ஓடிபியை லாகின் பண்ணுங்கள். ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு இப்போது வியூ ஆகும் உங்களுக்கு. உங்கள் ஆதார் வச்சு எத்தனை சிம் கார்டு வாங்கியிருக்கீங்கன்னு வியூ ஆகும். அதில் ரெக்வயர்ட், not ரெக்வயர்ட்னு இருக்கும். எந்த எந்த சிம் கார்டு இப்போ யூஸ் பண்ணுறீங்களோ அது அதை மட்டும் வச்சுட்டு யூஸ் பண்ணாத சிம் கார்டு இருந்தால் அதை not required கொடுத்துருங்க. Thank you. Click பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.